Hi everyone. இலங்கையின் கடனை மீள செலுத்துவதற்காக தனிநபராக தன்னால் முடிந்த தொகையை வழங்குவதற்கு முன்வந்து அனைவரையும் ஊக்கப்படுத்தி அனைவரின் பாராட்டையும் பெற்ற சவுதியிலே பணிபுரிந்து வரும் ஃபசீல் எனும் சகோதரர்.
ලංකාව මෙච්චර ණයක් තියෙනවා. ඒ ණය කොච්චර කියලා මට දන්නේ නැහැ. නමුත් ඒ ණය ගෙවන්න මං මං වෙනුවෙන් ඩොලර් දෙසීයක් මං ඔයාට දෙනවා. මගේ ලංකාවට දෙනවා. මගේ මව් රටට මං දෙනවා.
நேற்று அவர் ஒரு வீடியோ பதிவை பதிவிட்டு இந்த கடனை செலுத்துவதற்காக தன்னால் முடிந்த இந்த இருநூறு டொலர்களை வழங்குவதாக அவர் கூறியிருந்தார். இந்த வீடியோ பதிவு சமூக வலைத்தளத்திலே மிக பெரும் வரவேற்பை பெற்றிருந்தது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கையை சேர்ந்த fazeel gouse எனும் சகோதரர் சவுதி அரேபியாவிலே பணிபுரிந்து வரும் நிலையில் தற்பொழுது இலங்கையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் இலங்கையின் கடனை செலுத்துவதற்காக தன்னால் முடிந்த ஒரு தொகை பணத்தை வழங்குவதாக கூறியிருந்தார். இருநூறு டாலர் பணத்தை தான் வழங்குவதாக கூறியிருந்தார். தனது குடும்ப தேவைகளை நிறைவேற்றுவதற்காக சவுதி அரேபியா சென்று பணிபுரிந்து வரும் நிலையில் இவ்வாறு இருநூறு டாலர்களை வழங்குவதாக கூறியிருப்பது அனைவரின் பாராட்டுக்களை பெற்றதுடன் அனைவரும் இலங்கையின் கடன்களை செலுத்துவதற்காக முன்வருவதற்கான மிக பெரும் தூண்டுதலாக இவருடைய வீடியோ பதிவு காணப்பட்டிருந்தது. மிக பெரும் கோடீஸ்வரர்கள் வாழும் இலங்கையில் இவ்வாறு யாருமே முன்வராத நிலையில், யாருடைய கருத்துக்களும் இவ்வாறு கூறப்படாத நிலையில் தனது குடும்பத்திற்காக சவுதி அரேபியா சென்று பணிபுரிந்து வரும் சகோதரர் ஃபசீல் என்பவரின் வீடியோ பதிவே தற்பொழுது வைரலாகியுள்ளது. இதுவரைக்கும் அவருடைய வீடியோ பதிவை முகநூல் பக்கத்தில் மாத்திரம் மூன்று தசம் நான்கு மில்லியன் மக்கள் பார்வையிட்டுள்ளனர். அவருடைய செயற்பாட்டை பாராட்டியுள்ளதுடன் முப்பதாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் அவருடைய வீடியோவை பகிர்ந்துள்ளனர். அவர் அந்த வீடியோ பதிவிலே குறிப்பிடும் பொழுது, இலங்கையின் மொத்த கடன் தொகை எவ்வளவு என்பது எனக்கு தெரியாது, என்றாலும் இந்த கடன் தொகையை செலுத்துவதற்காக தன்னால் முடியுமான இருநூறு டொலர்களை வழங்குவதாக கூறியிருந்தார். தற்போதைய இலங்கை டொலர் மதிப்பின் அடிப்படையில் அறுபதினாயிரம் ரூபாய்களாக காணப்படுகின்றது. ஒரு தனிநபர் அதிலும் சவுதி அரேபியாவில் பணிபுரியும் நிலையில் இவ்வாறான கருத்துக்களை கூறுவது இலங்கை மக்களின் மனநிலையில் ஏற்பட்டுள்ள மிக பெரும் மாற்றமாகவுமே காணப்படுகின்றது. ஆட்சி மாற்றத்தின் மிகப்பெரிய வெளிப்பாடாகவே இது காணப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே இலங்கையின் மொத்த கடனாக எண்பத்தி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் காணப்படுகின்றது. எனவே இவ்வாறு ஃபசீல் போன்ற சகோதரர்களின் கருத்துக்கள் அரசையும் மேலும் ஊக்கப்படுத்துவதுடன் கடன்கள் செலுத்தப்பட்டு அபிவிருத்தி அடைந்த நாடாக இலங்கையும் மாற வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக காணப்படுகின்றது. தனிநபர்களால் முடியுமாக இருந்தால் இவ்வாறான விடயங்கள் மிக பெரும் பாராட்டுக்குரிய விடயங்களே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.
ආයුබෝවන්. ගරු ජනාධිපතිතුමා, ගරු ජනාධිපති අනුර කුමාර දිසානායක මහත්තයාගෙන් මං ඉල්ලීම කරනවා. මගේ මං වෙනුවෙන් මං එකක් කරන්න හදනවා. මේ ලංකාව මෙච්චර ණයක් තියෙනවා. ඒ ණය කොච්චර කියලා මට දන්නේ නැහැ. නමුත් ඒ ණය ගෙවන්න මං මං වෙනුවෙන් ඩොලර් දෙසීයක් මං ඔයාට දෙනවා. මගේ ලංකාවට දෙනවා. මගේ මව් රටට මං දෙනවා. ඒක කොහොමද දෙන්න ඕනේ? ඒක කොහෙටද ගෙවන්න ඕනේ? ඒ කොයි ඒකට ක්‍රමයක් හදලා ඒකට සිස්ටම් එකක් ගේන්න ඒ ඩොලර් දෙසීය මගේ දෙසීය ඩොලර් මගේ ලංකාවට ණය ගෙවන්න මං වෙනුවෙන් මං දෙනවා. මේ වගේ විදේශ රටවල ඉන්නේ ලංකාව පුරවැසියන් ඔක්කොම එකතු වෙලා ඕගොල්ලෝගෙන් පුළුවන් තරම් රියල් ඩොලර් පනහක් හරි රියල් පනහක් හරි දෙන්න පුළුවන් නම් ඒගොල්ලෝ ලංකාවෙන් මගේ ලංකාවෙන් ක්‍රමයක් ගෙනාවෙන් පස්සේ ඒකට අපි එකතු වෙලා කරමු. මගේ ඩොලර් දෙසීය මං දැනටම වෙන් කරලා තියෙන්නේ.